Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு. பார்த்தாவே அப்படியே நாக்கில் வந்து எச்சி ஊறும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பதிவு தான். என்ன அப்படின்னா, இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா பக்கமுமே மாங்காய் சீசன் தானே. சூப்பராக ஒரு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்ல ஒரு கார சார புளிப்பு, துவப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாமே சேர்ந்த கலவையாக ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது, நான் ஒரு 1.5 கிலோ மாங்காய் எடுத்தேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நல்லா தண்ணியில் கழுவி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு வந்து நம்ம பொடி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வெந்தயம், 1.5 ஸ்பூன் கடுகு, அதை சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் அப்படியே வந்து ட்ரையாக வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அந்த கடுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும். அது பொரியாமல் நம்ம அப்படியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிடும் ஊறுகாய். அதனால் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா சூப்பராக மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சு வரணும். அந்த வெடிச்சதுக்கப்புறம் அது நல்லா ஒரு பொன்முருவலாக கடுகும் வெடிச்சிரும், வெந்தயமும் நல்லா பொன்முருவலாக நல்லா வந்து வறுத்துட்டு அதை எடுத்து தனியாக வச்சிருங்க. அது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஊறுகாய் ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டருக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் தான் நம்ம ஊறுகாய் செய்யணும். நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி 1/4 லிட்டர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு நம்ம கையில் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா அது எண்ணெயில் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாங்காய், அதை வந்து அந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து மாங்காய் வதங்கணும். இதில் ஒரு துளி கூட நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு மாங்காயை நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வெளியில் நல்லா வச்சுருங்க. அதிலோட அந்த ஈரப்பதமெல்லாம் போயிடும், காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த ஊறுகாய் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கெட்டு போகாது, அந்த டேஸ்ட்டு மாறாது. 3 மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சின்ன சின்னதாக அந்த மாங்காயை கட் பண்ணிக்கணும். நீங்கள் கிளிமூக்கு மாங்காய் இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன மாங்காய் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மாங்காய் வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த குண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாங்காயில் தான் நான் வந்து ஊறுகாய் போட்டுட்ருக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப புளிப்பான ஒரு மாங்காய், ரொம்பவுமே புளிப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஊறுகாய் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போது அந்த 1.5 கிலோ மாங்காயுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மாங்காய் எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஈவனாக வதக்கி விட்டுறலாம். எல்லா மாங்காயுமே கீழே உள்ள அந்த எண்ணெயில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கணும். நான் வந்து பெருங்காயம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாங்காய் வதங்கின உடனே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தது இந்த பெருங்காயம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயில் கூட பொரிச்சிருக்கலாம். பொரிச்சிட்டு கூட நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னாலும் அதோட வாசம் வந்து கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அந்த நம்ம மாங்காவும் செய்கிற அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு நான் போட்ட சைஸுக்கு வந்து நீங்களுமே போட்டுக்கோங்க. உங்களுக்கு பெருங்காய வாசம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட நம்ம அதிகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இப்போ கல் உப்பு தான் போடுறேன். ஓரளவுக்கு வந்து மாங்காய் அரை வேக்காடாக வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வேக ஆரம்பிக்கும். அந்த கொலகொலப்பு மாங்காயில் உள்ள அந்த உள்ள இருக்குல்ல அந்த சதப்பகுதி, அது எல்லாமே வெந்து அப்படியே அந்த மாங்காய் வந்து நல்ல ஒரு கொல கொலப்பாக வர ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் காரத்துக்கு வந்து 50 கிராம் வந்து வெறும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்ல காரம், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். நான் வந்து இப்போது இந்த 1.5 கிலோ மாங்காய்க்கு 50 கிராம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கிளறி விட்டுறலாம். இதில் நம்ம வந்து தண்ணியே சேர்க்கவே கூடாது. அந்த மாங்காயிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியும் எண்ணெயும் தான் வந்து இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த மாங்காயில் வந்து பொடி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இனிப்பு சேர்க்கணும். இனிப்புனா நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். அது சேர்த்தோம் அப்படின்னா அந்த மாங்காய் ஊறுகாய் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல இனிப்பு புளிப்பு சுவையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாங்காயுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புளிப்பு, அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை இனிப்பு போடாமல் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நாம் ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த அந்த கடுகு வெந்தயம் இருக்குதுல்ல, அதை நல்லா மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடலாம். அப்படியே எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா தனியாக வந்து அந்த ஊறுகாயிலிருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நல்லா நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய் தயிர் சாதம் நம்ம காலையில் வந்து பழைய சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா இது வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு பொரியல் குழம்பு எதுவுமே தேவையில்லை. ரச சாதம், சாம்பார் சாதம், அரிசியும் பருப்பு சாதம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வச்சு வந்துருச்சு. மாங்காவுடைய அந்த கலருமே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தாவே வந்து அடாடா எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மாங்காயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் ஃபுல்லாக தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா சூப்பர் கலர்ஃபுல்லான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சீசன் தான், நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் இதே மாதிரி மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.